வணக்கம். எந்த வேண்டுதலுக்கு எத்தனை சிதறு தேங்காய் உடைக்க வேண்டும் என்பது தெரியுமா? அதை பற்றி நாம் சிறிது பார்க்கலாம். பொதுவாக வீடாக இருந்தாலும் சரி, கோவிலாக இருந்தாலும் சரி, தேங்காய் உடைத்து கடவுளை வழிபடுவது வழக்கம். அதே போல கோவிலில் தேங்காய் உடைத்து கடவுளை வழிபட்டு விட்டு கோவிலுக்கு வெளியில் அல்லது கடவுளுக்கு முன்னால் சிதறு தேங்காய் உடைத்து வழிபடுவதும் வழக்கம். அப்படி வழிபடும் போது சிலர் தங்கள் வேண்டுதல்களை கூறி நூத்தி எட்டு தேங்காய் உடைக்கிறேன், ஒன்பது தேங்காய் உடைக்கிறேன் என அவர்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு கூறுவார்கள். அப்படி சிதறு தேங்காய் உடைப்பதற்கு ஒரு கணக்கு உள்ளது. அதாவது ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் ஒவ்வொரு கணக்கில் தேங்காயை உடைக்க வேண்டும். ஆகையால் இப்பதிவின் வாயிலாக எந்த வேண்டுதலுக்கு எத்தனை தேங்காய் உடைக்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். கடன் பிரச்சனை அனைத்திலிருந்தும் விடுபட ஏழு சிதறு தேங்காய் உடைத்து வழிபட வேண்டும். திருமணம் சம்பந்தப்பட்ட வேண்டுதலுக்கு பதினோரு சிதறு தேங்காய் உடைத்து வழிபட வேண்டும். ஒழுங்கான படிப்பு இல்லாதவர்களும் கல்வி அறிவு மேம்பட வேண்டும் என்று நினைப்பவர்களும் கடவுளுக்கு ஐந்து சிதறு தேங்காய் உடைத்து வழிபட வேண்டும். தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் தடைகள் நீங்கி தொழிலில் லாபம் பெருக கடவுளுக்கு மூன்று சிதறு தேங்காய் உடைத்து வழிபட வேண்டும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கடவுளுக்கு ஒன்பது சிதறு தேங்காய் உடைத்து வழிபடுவதன் மூலம் குழந்தை பாக்கியம் கிட்டும். நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வாழ மூன்று சிதறு தேங்காய் உடைத்து வழிபட வேண்டும். நீண்ட காலமாக வேலை கிடைக்காதவர்கள், வேலை இல்லாதவர்கள் மூன்று சிதறு தேங்காய் உடைத்து வழிபடுவதன் மூலம் விரைவில் நல்ல பலன் கிடைக்கும். இவ்வாறு நீங்கள் உங்கள் வேண்டுதலுக்கு ஏற்றவாறு மாதம் மாதம் ஒரு முறை தேங்காய் உடைத்து வழிபட்டு வந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதன் பிறகு வேண்டுதல் நிறைவேறியதும் தேங்காய் கலந்த இனிப்பு உணவு செய்து கோவிலில் படைத்து தானம் செய்வதன் மூலம் சிறப்பான பலன்களை பெறலாம். நன்றி, வணக்கம்.